நண்பர்களே வணக்கம். நான் உங்கள் சீனிவாசன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னாக்கா, இந்த கீழ்தளம் மற்றும் மேல்தளம் இது ரெண்டுத்தையும் கட்டுறதுக்கு வந்து எவ்வளோ செலவாச்சு அப்படின்றதான் பார்க்க போகிறோம். இதனுடைய நீள அகலம் வந்து எவ்வளோ அப்படின்னாக்கா 22க்கு 50 அளவுள்ள வீடு இது. அதுக்கப்புறம் இதனுடைய மொத்த ஸ்கொயர் ஃபீட்டு எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா 1850 sqft அளவுள்ள இந்த பெருமானம் உள்ள இந்த வீடு. இந்த வீட்டில் வந்து நம்ம ஆரம்ப காலகட்டத்தில் எதுக்கு இந்த வேலைக்கு வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த வீடு கட்டுறதுனது கண்டிப்பாக நான் கிடையாது, இருந்தாலும் இதை ஃபினிஷ் பண்ணி கொடுத்த பெருமை எனக்கு இருக்குது. ஏன்னா இந்த ஃபினிஷிங் பண்ணுற டைப்பில் வந்து நான் மட்டும்தான் இந்த வீட்டில் வேலை செஞ்சேன். இது வந்து நம்ம வந்து ஒரு கூலிக்காக அந்த வீட்டில் வேலைக்கு வந்தோம். நம்ம வந்து கான்ட்ராக்டர்லாம் எடுக்கலை. ஏன்னா அந்த டைமில் வந்து நான் வேலை இல்லாமல் இருந்தேன். வேலை இல்லாமல் இருந்ததுனால அந்த டைமில் வந்து எனக்கு வேலை தேவைப்பட்டுச்சு. அப்போது வந்து ஒருத்தர்கிட்ட சொல்லி வச்சுருந்தேன். அவர் என்னுடைய ஹெல்ப்பர் தான். அவர் வந்து தான் இந்த இடத்துக்கு என்னை கூப்பிட்டு போயிட்டு இருந்தார். அதே போல் அங்கே போகும்போது தான் அந்த வீட்டுக்காரனுடைய நிலமை பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன். அதாவது எந்த மேஸ்திரியுமே வரமாட்டேன்றாங்கப்பா, ஒரு நாள் ஒரு மேஸ்திரி வந்தாலும் அடுத்த நாள் வந்து வரமாட்டேன்றாங்க அப்படின்ற செய்தி வந்து அவங்க சொன்னாங்க. ஏன் வரமாட்டேன்றாங்க அப்படின்னு கேட்டதுக்கு, அதாவது இது வந்து பெரிய வீடாக இருக்கும், அவங்களுக்கு இந்த மாதிரி வேலைலாம் செய்ய தெரியாதான், மொட்டை மாடியிலேருந்து அவுட்டர்லேருந்து அந்த சாரத்தில் சீலிங் அடித்து பூசி வர முடியாது, அதே மாதிரி அவுட்டர்லேயும் பூச முடியாது அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு தூரம் போயிடுறாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் என்ன சொன்னோம், எங்களுக்கு வந்து நீங்கள் குடைச்சல் கொடுக்காம இருந்தாக்கா நாங்கள் வந்து கண்டிப்பாக இந்த வீட்டு வேலையை நாங்கள் செஞ்சு கண்டிப்பாக முடிச்சு கொடுத்துட்றோங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டுக்காரர்கிட்ட நான் சொன்னேன். அந்த அடிப்படையில் நம்ம ஒன் பை ஒன்னாக நம்ம அதில் செய்ய ஆரம்பித்தோம். அடுத்தடுத்த வேலைங்க, அதை வந்து மெயின் வாசக்கால் இதெல்லாம் வந்து வைக்கிறதுலேருந்து மெயின் வாசக்கால் வந்து இந்த பெரிய மேஸ்திரி வச்சார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த வாசக்காலெல்லாம் அந்த சின்ன சின்ன வாசக்கால் எல்லாமே வந்து நம்ம வச்சோம். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வீட்டுக்கு வந்து ஒரு டபுள் செலவு அப்படின்றத பொறுத்த வரைக்கும் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த வாசக்காலினுடைய கீழே, அதாவது வந்து மெயின் வாசக்காலுக்கு கீழே வந்து ஒரு லைன் போட்டு அதுக்கு மேலே வாசக்கால் தூக்கி வச்சது தான் காரணம். அப்படி வச்சதுனால என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி ஒன்றரை ஜல்லி நம்ம ஹைட்டு அதுக்கு தகுந்த மாதிரி கனம் வந்து தூக்குற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ இந்த வாசக்காலுக்கு அடியில் ஒரு லைன் போட்டதுனால இந்த ஒன்றரை ஜல்லியெல்லாம் எப்படி போட்டிருக்குன்னு பாருங்கள். இதெல்லாம் வந்து மறுபடியும் ஏற்கனவே இது கீழே ஒன்றரை ஜல்லி போட்டிருக்கு, மறுபடியும் நம்ம வந்து மறுபடியும் இந்த ஒன்றரை ஜல்லி போடுற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துச்சு. இதுக்கு காரணம் வந்து எப்பவுமே வந்து வாசக்காலுக்கு அடியில் எந்த விதமான ஒரு லைனு, அதை வந்து கல்லும் போடக்கூடாது. அப்படியே ப்ளைனாக தரமட்டம் என்ன இருக்கோ அந்த தரமட்டத்துலேயே வந்து வாசக்கால் வைக்கணும். இதுதான் விஷயம். அதே போல் இதெல்லாம் வந்து ஃப்ரண்டேஜ் பூசு வேலை பண்ணுறது. இது வந்து மெஸ் அடிச்சு பண்ணியிருக்கோம். இந்த மெஸ்ஸு தெரியுதான்னு பாருங்கள். இது வந்து பிளாஸ்டிக் மெஸ்ஸு. இது வந்து ஆன்லைனில் தான் கிடைக்கும். இந்த மெஸ்ஸு வந்து எதுக்காக அடிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, பீம் அண்டை வந்து தொங்கல் வரும்போது அந்த இடத்துல கிராக் விடக்கூடாது அப்படின்றத காரணத்துக்காகவும், ப்ளஸ் அந்த காலத்தில் வந்து எப்பவுமே வந்து கிராக் வரும், அந்த கிராக் வரக்கூடாது அப்படின்றதுக்காகவும் அந்த மெஸ் அடிக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சன்சைடு, அதாவது இது வந்து அவுட்டரில் ஃப்ரண்டேஜில் இருக்குது. இந்த சன்சைடு வந்து கொஞ்சம் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி போட்டால் மட்டும்தான் இது வந்து நம்ம டிசைன் வேலை செய்கிறதுக்கு கரெக்டாக நம்மளுக்கு வரும், சரிப்பட்டு வரும். அதே போல் உள் பூசு வேலை எல்லாத்தையுமே வந்து நம்ம பக்காவாக பண்ணியாச்சு. இது நீங்கள் இந்த வீடியோவில் வந்து லாஸ்ட்டாக ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா நாங்கள் எந்த அளவுக்கு ஃபினிஷ் பண்ணியிருக்கிறோம் அப்படின்றது வந்து உங்களுக்கு தெளிவாக தெரியும். இது ஆரம்ப ஸ்டேஜில் வந்து இப்போ நான் வந்து உள்ள பூசு வேலை பண்ணதெல்லாம் வந்து கொஞ்சம் தான் எடுத்திருப்பேன். மற்றபடி எல்லாம் வந்து நம்ம எடுக்கிறதுக்கு அந்தளவுக்கு டைம் பத்தலை. ஏன்னா நமக்கு வந்து வேலை வேலைன்னு சொல்லிட்டு இந்த வேலை செய்கிறதுக்கு தான் நமக்கு டைம் இருந்ததே தவிர, ஏன்னா அதிகபட்சம் இந்த வீட்டில் வந்து அதிகமாக நான் தான் வேலை செஞ்சுருப்பேன். மற்ற மேஸ்திரிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வருவாங்க போவாங்க. ஆனால் A to Z இந்த வீட்டு வந்து நம்ம செஞ்சு முடித்து கொடுத்தோம். அதாவது பூசு வேலையை மட்டும் சொல்கிறேன், கட்டு வேலையெல்லாம் வந்து ஏற்கனவே பெரிய மேஸ்திரியே போட்டு இருந்தார். இதுதான் விஷயம். அப்புறம் இந்த ஃபினிஷிங்கெல்லாம் பண்ணி கொடுத்துட்டோம். வீட்டுக்காரர் என்கிட்ட கேட்டார், உங்களுக்கு டிசைன் வேலை செய்ய தெரியுமா, நான் ஒரு பிளான் ஒன்று அனுப்புகிறேன், அந்த அந்த பிரகாரம் நீங்கள் வந்து செய்ய முடியுமான்னு கேட்டார். இந்த பட்டன் மட்டும்தான் என்னுடைய விருப்பத்துக்காக நான் போட்டது. மற்றபடி இந்த டிசைன் எல்லாம் வந்து அந்த ஸ்கெட்சில் வர்றது, அந்த ஃப்ரண்டேஜ் அந்த எலிவேஷன் வேலையிலேயே அவங்க கொடுத்த ஃபோட்டோவில் என்ன இருக்கோ அதே மாதிரி தான் நம்ம பண்ணது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா நம்மளே பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா இது வந்து குரு காடி மாதிரி தான் வருது, அதனால் நம்ம பண்ணிடலாம். நமக்கு வந்து எலிவேஷன் வேலையும் தெரியும். இருந்தாலும் இந்த வேலையை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து கொஞ்சம் டேட்டு வச்சுட்டு இருந்தாங்க, அதாவது கொடுத்தன டேட்டு வச்சுட்டு இருந்தாங்க. அந்த டேட்டு வச்சதுனால நம்ம வந்து அதிகமான வேலைகள் வந்து நம்ம தலை மேலே போட்டுக்கூடாது அப்படின்றதுக்காக நான் என்ன பண்ணேன், நமக்கு எந்த வேலை தெரியுமோ அதை மட்டும்தான் செய்யணும் அப்படின்னு. இப்போ எக்ஸாம்பிள் சொல்லணுன்னாக்கா எனக்கு டைல்ஸ் வேலை, டைல்ஸ் ஓட்டுற வேலையும் தெரியும். இருந்தாலும் அதை வந்து நீங்கள் வேறு கான்ட்ராக்ட் கூட விட்ருங்க அப்படின்ற மாதிரி தான் நம்மளுடைய நினப்பு. ஏன்னா நம்ம எல்லாத்தையுமே நம்ம எடுத்து செய்ய முடியாது இல்லைங்களா? அதனால் நமக்கு என்ன தெரியுமோ, நமக்கு வந்து எது சுறுசுறுப்பாக சீக்கிரமாக முடியுமோ அந்த வேலையை மட்டும்தான் நம்ம எடுத்து செய்யணும். அந்த அடிப்படையில் நம்ம இந்த வேலையை எடுத்து செஞ்சோம். இதெல்லாம் வந்து என்னுடைய சூஸ் தான், நான் பண்ண இதெல்லாம் வந்து என்னுடைய திங்கிங் தான். இதெல்லாம் வந்து நம்ம சொல்லும்போது வீட்டுக்காரர் ஏற்றுக்கிட்டாங்க. இதுதான் வந்து ஹைலைட்டு. வீட்டுக்காரரை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறத வந்து கொஞ்சம் கவனித்து கேட்பாங்க. நம்ம மேலே ஒரு மதிப்பு மரியாதை இருக்கும், அவங்க மேலேயும் நம்மளுக்கு மதிப்பு மரியாதை இருக்கும். அந்த அடிப்படையில் அவங்க வந்து கடைசி வரைக்கும் நான் ஆரம்ப ஸ்டேஜில் சொன்னேன், இந்த வீட்டில் வந்து என்னை குடைச்சல் மட்டும் கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதை லாஸ்ட் வரைக்கும் அவங்க ஃபாலோ பண்ணாங்க. அந்த விஷயத்துக்காகவே அவங்களுக்கு வந்து நான் வந்து நன்றி சொல்கிறதுக்கு கடமைப்பட்டிருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஃப்ரண்டேஜு எல்லாமே பூசியாச்சு. பூசிட்ட பிறகு வீட்டுக்காரர் வந்து அவர் வந்து கிறிஸ்டின்ன்றதுனால அவர் வந்து ஒரு சிலுவை ஒன்று போட சொன்னார். அது வந்து அவர் நினைக்கிற மாதிரியே போட சொன்னார். அது அந்த அடிப்படையில் போட்டது தான் இது. இது வந்து ஆன்லைனில் ஒரு ஃபோட்டோ பிடிச்சி எனக்கு அனுப்புனார். அந்த ஃபோட்டோவில் இருந்த டிசைனும் இப்போ நம்ம செஞ்சுருக்கிற இந்த எலிவேஷன் டிசைனும் இதுவும் ஒன்று தான். வீட்டுக்காரர் இதை பார்த்துட்டு ரொம்ப ஹாப்பி ஆகிட்டார். அப்புறம் இந்த ரேம்ப்பு எப்படி வரணும் எனக்கு அப்படின்ற மாதிரி அவர் வந்து சொன்னார். அதாவது இத்தனைக்கும் காரணம் வந்து இந்த வீட்டுக்காரர் வந்து நம்ம ஊரில் கிடையாது, இவர் வந்து துபாயில் டாக்டராக இருக்கிறாரு. டாக்டராக இருக்கிறதுனால அவர் அங்கேருந்து நமக்கு வந்து வாட்ஸ்அப்லேயே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாரு. எனக்கு இந்த மாதிரி வேணுங்க, இப்படி வேணுங்க மேஸ்திரி, எனக்கு இப்படி வேணும் மேஸ்திரி, எனக்கு இப்படி செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். சரி, அடுத்து அதனுடைய அடிப்படையில் அவர் என்ன சொல்கிறாரோ அதன் பிரகாரம் நம்ம கேட்போம். அதே போல் நம்ம என்ன சொல்கிறோமோ அதையும் வந்து அவர் காது கொடுத்து கேட்பார். அதுதான் வந்து இதில் முக்கியமான விஷயம். எப்பவுமே ரெண்டு பேரும் கலந்து ஆலோசனை பண்ணி செஞ்சால் மட்டும்தான் இதில் கரெக்டாக இருக்கும். அதே போல் இந்த பக்கம் ஒரு உதய சூரியன் மாதிரி ஒன்று போட்டுருக்கும் பாருங்க. இது கூட பார்த்தீங்கன்னா அந்த ஆன்லைனில் தான் அவர் அந்த ஃபோட்டோ பண்ணி அனுப்பிச்சார். அந்த அடிப்படையில் அந்த சூரியன் கூட நல்லா பக்காவாக வந்துருக்குது. இதெல்லாம் வந்து கலரில் பார்த்தீங்கன்னாக்கா சூப்பராக இருக்கும். இந்த வீடு கொடுத்தன வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா இதில் நாம் வந்து என்னென்னலாம் செஞ்சுருக்கிறோம் அப்படின்றத உங்களுக்கு தெளிவாக தெரியும். நம்ம சொல்கிறதுலேயும் உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் வந்து புரியும். இப்போ புதுசாக வீடு கட்டுறவங்களுக்கு வந்து இது ஒரு சாம்பிளுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். அது பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு கிளாரிஃபிகேஷன் வரும். அது மூலிமா நீங்களும் வந்து ஒரு தெளிவோடு ஒரு வீடு கட்டலாம். இப்போ இந்த வீட்டுக்காரர் பார்த்தீங்கன்னாக்கா சுத்தமாக வந்து எந்த பிளானுமே இல்லாமல் தான் இவங்க வீடு கட்டினாங்க. இருந்தாலும் இந்த அளவுக்கு வீடு கட்டி இருக்கிறது எவ்வளோ பெரிய சூப்பரான விஷயம். ஆனால் இதுக்கு வந்து ஸ்கெட்ச் எல்லாம் எதுவும் கிடையாது. இதுக்கு இப்படி தான் போடணும், இப்படி தான் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் எந்த ஸ்கெட்சும் இவங்ககிட்ட மேப் இல்லை. நான் கேட்டு பார்த்தேன், மேப்பு இல்லை. இருந்தாலும் இவங்க நினப்பு பிரகாரமே அந்த தோராயமாக அளவு வச்சு கரெக்டாக வச்சு போட்டாங்க பார்த்தீங்களா. ஆனால் இது வந்து வாஸ்து பிரகாரம் இதனுடைய அளவு இருக்குது, அதுன்றது உண்மை. மற்றபடி வீட்டு உள்ளே இருக்கிற அந்த ரூம்ஸ் அளவு வந்து பார்த்திங்கனாக்கா இவங்க அந்த அளவுக்கு இல்லை அப்படின்னாலும் பார்க்குறதுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்குது. அதாவது இவங்களுக்கு சொல்ல தெரியல, அளவுங்கள்லாம் வந்து கரெக்டாக சொல்ல தெரியல. இருந்தாலும் அளவுகள் வந்து வீட்டுக்குள்ளெல்லாம் போயிட்டு பார்க்கும்போது கரெக்டாக இருக்குது. இது வந்து ஒரு இன்ஜினியர் போட்ட பிளான் மட்டும் கிடையாது. ஆனால் அப்புறம் ரேம்பு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா சார் நான் ஒரு ரேம்ப்பு ஒன்று கட்டி கொடுக்குறேன், எல்லா இடத்துலையும் நம்ம கட்டி கொடுக்குற மாதிரி கட்டி பூசி கொடுக்குறேன், அதை பாருங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஏதாவது சஜஷன் எதனா இருந்தாக்கா நீங்கள் சொல்லுங்கள், நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கலாம் சார் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். அந்த அடிப்படையில் வந்து இதை நம்ம போட்டு ஃபினிஷிங் பண்ணி கொடுக்கும்போதே அவர் இது ஓகே சார், இது சூப்பராக இருக்குது, பசங்களும் நடந்து போகிறதுக்கு கரெக்டாக நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி அவரும் ஓகே பண்ணார். அந்த அடிப்படையில் நம்ம இந்த ரேம்பு போட்டு கொடுத்தோம். அதே போல் பக்கத்தில் படிக்கட்டெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா சின்ன குழந்தைங்க கூட ஈஸியாக ஏறுற அளவுக்கு தான் இருக்கும். இந்த ட்ரைனேஜ் பொறுத்த வரைக்கும் இது மட்டும்தான் இடம் வசதி இல்லை. அது வந்து இட வசதி இல்லாத காரணத்தினால எல்லா பைப்பும் வந்து ஒரே சேம்பருக்குள்ளே தனித்தனி ஒரு சின்ன சின்ன அறை மாதிரி கட்ட வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இந்த சின்டாக்ஸ் டேங்க்கு வச்சுட்டு பிறகு அதுக்கப்புறம் நம்ம இந்த கீழே சென்ட்ரிங் அடித்து காங்கிரீட் போட்டு அதுக்கு மேலே வந்து நம்ம வந்து அந்த கட்டை கட்டி பூசுகிறோம். அந்த கட்டை வந்து எதுக்காக கட்டுறோம்னா, அந்த சின்டாக்ஸ் டேங்க் வந்து புயல் அடித்தாக்கா பறந்து போயிடக்கூடாது, ஆட்டம் கொடுத்துடக்கூடாது அப்படின்ற ஒரு காரணத்துக்காக நம்ம வந்து நாலு பக்கமும் நல்லா முட்டு கொடுக்குற மாதிரி ஒரு அந்த பில்லர் ஒன்று கட்டி அதை வந்து பூசுகிறோம். இது வந்து எப்படி பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த ஸ்லாப்னுடைய சைஸ் வந்து எவ்வளோன்னாக்கா 5க்கு 5 அப்படின்ற சைஸு. இப்போ நான் இருக்கிறது வந்து ரெண்டாவது மாடியில் இருக்கிறேன். அந்த ரெண்டாவது மாடியில் இருக்கிறது வந்து கொஞ்சம் எட்ஜி கொஞ்சம் லைட்டாக தவிர்ச்சுன்னா கூட நான் போயிட்டு கீழே போயிட்டு விழுந்துட வேண்டியது தான். அந்த அளவுக்கு நம்ம வந்து ரிஸ்க் எடுத்து செய்கிறோம். இருந்தாலும் இது நம்ம வந்து அடிக்கடிக்கும் செஞ்சு நம்ம பழக்கமானதுனால நமக்கு வந்து இது வந்து அந்த அளவுக்கு ரிஸ்க்காக தெரியாது. மற்றபடி புதுசாக ஏறுறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கை உதிரலாயிடும். அந்த இடத்துல போயிட்டு அந்த எட்ஜில் போயிட்டு கார்னரில் போய் நிற்க முடியாது. இதுதான் விஷயம். இந்த ஆழம் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. அப்புறம் ஃபினிஷிங்கெல்லாம் நம்ம வந்து பக்காவாக செஞ்சுருக்குறோம். அவங்க வீட்டுக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கு ஒரு இன்சார்ஜ் ஒருத்தர், அதை வந்து சிவில் படிக்கல, ஆனால் அவர் வந்து மெக்கானிக்கல் இன்ஜினியரு. அவர் தான் இந்த வீட்டுக்கு இன்ஜினியரு. அவர் தான் நமக்கு வந்து ஃபுல் சப்போர்ட்டு. அவர் என்ன சொல்கிறாரோ அந்த அடிப்படையில் நம்ம வந்து இந்த வேலையெல்லாம் நம்ம செஞ்சு கொடுத்துட்டோம். இப்போ இந்த கைப்பிடி செவரெல்லாம் நான் வரும்போது பூசாமல் தான் இருந்தது எல்லாமே. அதாவது பூசுல உட்பட ஒரே ஒரு ஒன் சைடு மட்டும்தான் நான் முதல்ல ஆரம்பத்தில் காட்டணும் பார்த்தீங்களா, அந்த ஒன் சைடு மட்டும்தான் நான் வந்து ஒரு 10 அடி லெவலில் இருந்து பூசிட்டு வந்தேன். அதாவது வந்து கீழே இருந்து 10 அடி லெவலு குறை விட்டுருந்தாங்க. அதை மட்டும்தான் இப்போ அதை பூசி அதுலேருந்து தான் தொடர்ந்து நம்ம அந்த வேலை செஞ்சது. அதாவது பில்டிங் கட்டினது போக மற்றபடி பாதி வேலை வந்து லாஸ்ட் ஃபைனல் வரைக்கும் நான் இருந்தது உண்மை. இந்த கீழ் மாடியே காட்டுறேன் பாருங்க, ஃபுல் வியூவு. இப்போ இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் தரை போடலை.
இதுதான் உண்மை. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரே ஒரு டச்சப் விட்டுட்டாங்க. மேலேருந்து பூசிட்டு வரும்போது அந்த ஒரே ஒரு தொலை மட்டும் விட்டாங்க. அந்த தொலையில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒயர் ஒன்று போயிருக்கும். அந்த ஒயருக்காக அந்த தொலையை விட்டாங்க. அதை வந்து பூசுறதுக்காக 20 அடி மரம் வந்து 2 மரம் எக்ஸ்ட்ரா போட்டு அதுக்கப்புறம் குறுக்கெல்லாம் கொம்பு கட்டி மேலே நான் ஒண்டியே போயிட்டு மேலே போயிட்டு அந்த ஃபினிஷ் பண்ணிட்டு வந்தேன். கிட்டத்தட்ட ஒரு மேலே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 30 அடி உயரத்தில் போயிட்டு நம்ம வந்து அந்த டச்சப் பண்ணியிருப்போம். நான் இந்த பில்லரில் டிசைனே இல்லாமல் இருந்தது முதல்ல. அதுக்கப்புறம் நம்ம வந்து எக்ஸ்ட்ராவாக போட்டது இது. இப்போது இந்த கலர் பெயிண்டெல்லாம் அடிச்சிட்ட பிறகு இப்போ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு பாருங்கள். இந்த சூரியன் நல்லா நல்லா அழகாக இருக்குது, அந்த சிலுவை நல்லா இருக்குது. அதே போல் இந்த பக்கம் அந்த ரைட் சைடில் இருக்கிற டிசைன் மொத்தமே நான் போட்டது. லெஃப்ட் சைடில் இருக்கிறது அந்த படிப்படியாக இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து பெரிய மேஸ்திரி போட்டது. வீடு பார்த்தீங்களா சும்மா சூப்பராக இருக்குது பாருங்கள். அழகாக மொத்தம் எல்லாம் ஃபால் சீலிங் எல்லாம் பக்காவாக பண்ணியாச்சு, சூப்பராக ஆயிடுச்சு. இப்போ இந்த வீட்டுக்கு எவ்வளோ செலவாச்சு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா கிட்டத்தட்ட 33,26,000 ரூபாய் வரைக்கும் செலவாச்சு. இதில் என்னென்ன அடக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இதில் வந்து சின்டாக்ஸ் டேங்கு வைக்கிறதுலேருந்து கீழே வந்து வாட்டர் டேங்கு, அதாவது வந்து பூமியில் வாட்டர் டேங்கு கட்டுறதுலேருந்து அதே போல் அவுட் சைடில் செப்டிக் டேங்கு கட்டுறது, இது எல்லாமே இதில் வந்து அடக்கம். இது எல்லாமே இதில் இந்த ரூபாய்க்குள்ளே வந்துடும். இதுதான் விஷயம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அந்த படியெல்லாம் நல்லா சூப்பராக இருக்குங்களா, எல்லாம் கிரானைட்டு. அதுக்கப்புறம் இதில் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா 4 அடி டைல்ஸ் போட்டிருக்காங்க. இப்போ இன்னும் இதில் வந்து ஒரே ஒரு குறை வேலை என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா வுட்டு ஒர்க்கு, அதாவது வந்து வுட்டு கபோர்டு பார்த்தீங்களா, அந்த கபோர்டு ஒர்க்கு மட்டும்தான் இதில் நிற்கிது. மற்றபடி எல்லாமே முடிஞ்சிச்சு. இன்னும் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா கபோர்டு வரைக்கும் எவ்வளோ செலவாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 லட்ச ரூபாய் செலவு வந்து இன்னும் இருக்குது இதுக்கு. கிட்டத்தட்ட மொத்தம் இந்த வீடு ஃபினிஷிங் ஆகிறதுக்கு 35 லட்சம் தேவைப்படுது. 35 லட்சத்தில் இப்போ 33,26,000 ரூபா செலவு பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றது இதில் வந்து நிதர்சனமான ஒரு தகவல். அப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரூமு. இந்த பெட்ரூமில் வந்து இன்னும் வுட் ஒர்க் பண்ணணும், அதாவது வந்து ஸ்லாப் கபோர்டு அடிக்கணும். இதுதான் விஷயம். அப்புறம் இதில் ஒரு பாத்ரூம் ஒன்று இருக்குது. இது வந்து லெட்ரின் டாய்லெட்டு ப்ளஸ் இதில் குளிக்கிறதுக்கும் இருக்குது. எல்லாம் பாத்ரூம் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும். அதை நான் உள்ளே திறந்து காட்டல, இதுதான் விஷயம். இப்போ கிச்சன், இந்த கிச்சன் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா பெருசாக தான் இருக்குது. இதுக்குள்ளே வந்து ஏதாவது தேவையில்லாத சாமானெல்லாம் போட்டுக்கலாம். மேலே கீழே இன்னும் அந்த மாடர்ன் கிச்சன் எதுவும் இன்னும் பண்ணலை. ஏன்னா இது டேட்டு வச்சுட்டாங்க அப்படின்ற காரணத்துக்காக இவங்க வந்து சரி இதெல்லாம் இது செஞ்சது வரையும் போதும், நம்ம கொடுத்தனும் போயிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. இதுக்கு மெயின் காரணம் என்ன அப்படின்னாக்கா மாண்புமிகு அமைச்சர் ஆர் காந்தி ராணிப்பேட்டை எம்எல்ஏ மற்றும் அமைச்சர் அவர்கள் இதுக்கு வந்து டேட்டு கொடுத்துருந்தார். அதாவது வந்து இத்தனாம் தேதி வந்து நான் இந்த திறப்பு விழாவில் கலந்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி டேட்டு கொடுத்துருந்தார். அதனால் வந்து வேறு வழி கிடையாது. அந்த டைம் அதுக்குள்ளே வந்து நம்ம இந்த வேலையை முடிச்சாகணும் அப்படின்ற காரணத்துக்காக நம்ம வந்து இதை முடிச்சு கொடுத்தோம். இதில் ஒரு விஷயம் என்ன அப்படின்னாக்கா, லாஸ்ட்டு ஃபைனலில் என் கூட வேலை செஞ்சிருந்த பெரிய மேஸ்திரிக்கு அடிபட்டுச்சு. அடிபட்டு கையை கால் உடஞ்சி அவர் வீட்டிலே படுத்துட்டார். கிட்டத்தட்ட ஒரு மாதம். அந்த ஒரு மாதமும் நான் மட்டும்தான் இதில், அதாவது வேறு எந்த மேஸ்திரியும் இதுக்கு இந்த செஞ்சு கொடுக்கறதுக்கு வரல. வேறு வழி இல்லாததுனால நம்ம வந்து 6 to 6 அப்படின்ற அளவில் வந்து நம்ம டெய்லியும் வந்து இந்த வேலையை நம்ம வந்து செஞ்சு கொடுத்தோம். அந்த அளவுக்கு செஞ்சு கொடுத்ததுனால அந்த வீட்டுக்காருக்கு வந்து சரி ஒரு திருப்தி ஆயிடுச்சு. அதாவது இந்த அளவுக்கு வந்து மேஸ்திரி வந்து நமக்காக சிரமம் எடுத்து செஞ்சுக்கிறாரு. ஆனால் இந்த வேலையை வந்து நான் எடுத்து செய்யலை, இருந்தாலும் நான் பாதியில் தான் வந்தேன். பாதியில் வந்தாலும் நம்ம வந்து ஃபுல்லாக முடித்து கொடுத்துட்டு போனோம் அப்படின்ற பேர் வந்து எனக்கு இன்றைக்கும் இருக்குது. இப்போ சமீபத்தில் கூட நான் அவங்க வீட்டு பக்கமாக போனேன். சும்மா அப்படியே வேடிக்கை தான் பார்த்துட்டு போனேன். ஆனால் அவங்க பரவாயில்ல, என்னை கரெக்டாக கண்டுபிடிச்சி டக்குன்னு மேஸ்திரி மேஸ்திரி எங்கே போகிறீங்க அப்படின்ற மாதிரி கேட்டார். இதெல்லாம் நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. இருந்தாலும் எதுக்காக சொல்கிறேன்னாக்கா, அவங்க நமக்கு நம்ம வந்து வீட்டுக்காரங்களுக்கு ஒன்று செஞ்சோம், நல்லது செஞ்சோம்னாக்கா வீட்டுக்காரங்க நம்மளை மறக்காமல் இருப்பாங்க அப்படின்றதுக்கான ஒரு உதாரணம் தான் இது. இப்போ கூட பார்த்தீங்கன்னாக்கா அந்த வீட்டுக்காரர் வந்து துபாயில் இருந்தாலும் அந்த வெளிநாட்டில் இருந்தாலும் நமக்கு வந்து வாழ்த்து சொல்கிறதுலையும் ஒரு கமெண்ட்ஸில் படிக்கிறதுலையும் எல்லாம் ஃபாலோ பண்ணுறதுல கரெக்டாக இருக்கிறார் அவர். இதுதான் வந்து அவருக்கு இந்த வீட்டுக்காருக்கு எனக்கு பிடிச்ச விஷயம் என்னன்னா இதுதான். அதே போல் இது லாஸ்ட்டு ஃபைனல், நம்ம இந்த வீடியோவில் லாஸ்ட்டு ஃபைனல் வந்துட்டோம். இப்போ இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த போர்ட்டிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கண்ணாடியிலலாம் போட்டு நல்லா ஜம்முன்னு பண்ணியிருப்பாங்க. நான் பண்ண வீட்டிலே வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 வீடு மட்டும்தான் வந்து இவ்வளோ காஸ்ட்லியாக பண்ணியிருக்கிற வீடு. மற்றபடி மற்ற வீடுங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காஸ்ட்லி கம்மி தான். இது மட்டும்தான் கொஞ்சம் ஹை லெவலாக கட்டியிருக்கிற வீடு. மற்றபடி நல்லா ஹை லெவலாக இருந்தாலும் ஸ்ட்ராங்காக கட்டணும், அதுதான் மெயினான விஷயம். அந்த விதத்தில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா சூப்பராக நல்லா ஸ்டீலெல்லாம் போட்டு பக்காவாக இந்த பாருங்கள் கைப்பிடி ஸ்டீலெல்லாம் போட்டு அழகாக சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க. படிக்கட்டெல்லாம் நல்லா அருமையாக பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இந்த ஒரு ஒரு வேலையிலும் இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் என்னுடைய ஞாபகங்கள் வந்து இதில் இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா நான் வந்து இந்த வீட்டில் வந்து செஞ்சது வந்து அந்தளவுக்கு நல்லா எல்லாமே நம்ம ரசனையோடு பண்ணி கொடுத்தோம். அதுதான் வந்து இதில் முக்கியமான விஷயம். இந்த வாசக்கால் வச்சதுலேருந்து கூட நல்லா பக்காவாக வச்சோம். இதில் ஒரு தகவல் என்ன அப்படின்னாக்கா, இந்த மாடியிலையும் கீழே, அதாவது இந்த மாடியிலையும் மேலே இதுக்கு மேலே ஒரு மாடி இருக்குது. அதில் வந்து இன்னும் தரை வந்து நம்ம போடலை. இதுதான் முக்கியமான விஷயம். இது வந்து அந்த டைமில் வந்து அவங்களுக்கு வந்து டைமும் கிடையாது, ப்ளஸ் அதுக்கான காசும் கிடையாது. எல்லாமே எங்கள் கிட்ட காசு மொத்தமே தீர்ந்து போச்சுங்க, இதுக்கப்புறம் வந்து காசு இருந்தால் தான் நம்ம பண்ண முடியும் அப்படின்ற காலகட்டத்தில் இந்த வீட்டை வந்து நம்ம இதோட ஃபைனல் பண்ணிட்டு அதோட நம்ம வந்துட்டோம். இதுதான் விஷயம். அப்புறம் இதில் ஒரு குட்டி பெட்ரூம் ஒன்று இருக்குது. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னாக்கா இதுதான் அந்த பெட்ரூமு. யாராவது வந்தாக்கா தங்கிக்கலாம். இதுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா பால் சீலிங் தான். எல்லா ரூமுக்குமே வந்து நல்லா பால் சீலிங்கு நல்லா பக்காவாக கொடுத்துருந்தாங்க. இதில் ஒரு சின்ன ஒரு அட்டாச் பாத்ரூம் ஒன்று இருக்கும். இதுதான் அது. இதெல்லாம் வந்து பாருங்கள், டைல்ஸ் எல்லாம் நல்லா பக்காவாக இருக்குது. சூப்பராக சூப்பர் செலெக்ஷனு டைல்ஸ் எல்லாம். இதில் வந்து வெஸ்டர்ன் டாய்லெட்டு ப்ளஸ்ஸு இங்கே ஒரு ஹேண்ட் வாஷ் பண்ணுறதுக்கு ஒரு இடம். இதெல்லாம் செஞ்சுட்டு நல்லா அழகாக சூப்பராக பண்ணி கொடுத்துருந்தாங்க. இது வந்து இந்த மாதிரி பண்ணது நல்ல ஒரு மனது திருப்தியாக இருந்தது. வீடு பாருங்க, சும்மா சூப்பராக இருக்குது பாருங்கள். இவர் வந்து உதயசூரியன் கட்சிக்கார் அப்படின்றதுனால இவர் பார்த்தீங்கன்னாக்கா அமைச்சர் அவர்களை வந்து வரவேற்று இருக்கிறாங்க. இதுதான் விஷயம். இப்போது அமைச்சர் வந்துட்டார். நான் பண்ணதுலேயே இது வரைக்கும் யாருமே வந்து பொலிட்டிக்கலாக யாருமே வந்து வீடு திறந்து வச்சதில்லை. சில அமைப்புகள் அவங்க வீடுங்க வந்து நம்ம கட்டியிருக்கிறோம். ஆனால் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நேரடியாக நம்ம வந்து ஒரு பொலிட்டிக்கலாக நம்ம எந்த விதமான பெரிய விஐபிங்க வந்து திறந்து வச்சதில்லை நம்ம கட்டின வீடை இது வரைக்கும். முதல் முறையாக இப்போ எங்கள் ஊர் மந்திரி வந்து இதை வந்து திறந்து வைக்கிறார். அவருக்கு வரவேற்பு வந்து கொஞ்சம் நல்லா சிறப்பாக பண்ணி கொடுத்துருந்தாங்க. அதே போல் இதில் லாஸ்ட்டில் ஃபைனலில் வந்து சாப்பாடெல்லாம் போட்டாங்க. ஆனால் அந்த வீடியோ மட்டும்தான் இதில் நாங்கள் வந்து கட் பண்ணிட்டுருப்போம். ஏன்னாக்கா இப்போது அந்த வீடியோ எடுக்கிறதுக்கு எனக்கு டைம் இல்லை. ஏன்னா சாப்பாடு பரிமாறினது நாங்கள் தான். அந்த அடிப்படையில் வந்து சாப்பாடு போடுறதுக்கு, பரிமாறுறதுக்கு, அந்த வீடியோ எடுக்கிறதுக்கு, அதுக்கெல்லாம் வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு டைம் இல்லை, பரிமாறுறதுக்கு மட்டும்தான் டைம் இருந்தது எங்களுக்கு. நாங்களும் சாப்பிட்டோம், திருப்தியாக சாப்பிட்டோம். எங்களுக்கு சால்வெல்லாம் போட்டு ஃபோட்டோலாம் எடுத்து எங்களுக்கு வந்து கையில் 500 ரூபாய் கொடுத்து எங்களை சிறப்பித்து துணி, பேண்ட்டு, சர்ட்டு எல்லாத்தையும் வச்சு அந்த வீட்டுக்காரர் எங்களை சிறப்பித்து அமைச்சிருந்தார். அந்த வகையில் இந்த வீட்டுக்காருக்கு எங்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். இதில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா நகராட்சி தலைவர் ஐயோ எல்லாருமே வந்திருந்தாங்க. பெரிய பெரிய விஐபிங்கெல்லாம் வந்திருந்தாங்க இதில். நண்பர்களே, மேலும் இது போன்ற வீடியோக்களை காண நம்முடைய சேனலில் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.